100 கோடி ரூபாய் வசூல் பண்ணி சாதனை பண்ணியிருக்கு பெஞ்சமின் பாய்ஸ். மலையாள திரையுலகில் மற்றொரு சென்சேஷன் படமாக பார்க்கப்படுற படம் தான் பெஞ்சமின் பாய்ஸ். இந்த படம் பிப்ரவரி 22ஆம் தேதி கேரளா அண்ட் தமிழ்நாட்டில் வெளியாச்சு. கேரளாவில் நதிக தேட்டர்லேயும் தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் ஓடிட்டு இருந்த இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகள் கூடவே தமிழ்நாட்டில் திரையரங்குகளை அதிகரித்தாங்க. இந்த நிலையில் இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று இப்போ 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு வெறும் 12 நாளில். இந்த படத்தை பற்றி எல்லா செலிப்ரிட்டிஸும் ரசிகர்களும் சோஷியல் மீடியாவில் பகிர்ந்த வண்ணம் இருக்காங்க. இந்த படம் இன்னும் அதிகமாக வசூலை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி மலையாள சினிமாவில் புலிமுருகன், லூசிபர் அப்படின்ற ரெண்டு படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 100 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணி இந்த ரெண்டு படங்கள் பயங்கரமான வெற்றியை பெற்றது. அதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக வெளியான 2018 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணி சாதனை படைச்சது. இப்போ இதை தொடர்ந்து இந்த நாலாவது படமும் இந்த படத்தில் இப்போ இதை தொடர்ந்து பெஞ்சமின் பாய்ஸும் இந்த 100 கோடி ரூபாய் லிஸ்ட்டில் இணைஞ்சிருக்கு. மலையாள திரையுலகம் இப்போது இவ்வளவு ஃபாஸ்ட்டாக முன்னேறிக்கிட்டு இருக்கிறது தமிழ் சினிமாவை கேள்விக்குறியாக்கியிருக்கு. ஏன்னா தமிழ் சினிமாவில் வர எந்த படமும் இப்போ இவ்வளவு பெரிய சாதனையை படைக்கலை. இது குறித்து உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.